ரிஷபராசிக்காரர்களுக்கான பலன்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் மூன்றாம் வீட்டில் மறைந்திருந்த செவ்வாய் அவன் மனசு மாறி கொடுத்துட்டு போயிட்டான். உங்களுக்கு புடுங்க வந்தவன் மனசு மாதிரி கொடுத்துட்டு போயிட்டான், அதுவும் நல்லதுதான். ஆனால் 7 வக்கரமாகலாமா ஆகக்கூடாது. 7ங்கிறது என்ன? ஒய்ஃப் பிரச்சனை வர செய்யும். ஸோ ஆக இந்த ரெண்டு பிரச்சனை அதை பற்றி தான் இப்போ பேச போகிறோம். ஸோ ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் வீட்டிலே யார் வருகிறார்? இவர் வருகிறார். செவ்வாய் பகவான் வக்ரமாகிறார். என்னைக்கு வக்ரமாகிறார்? வருகின்ற 19ஆம் தேதி. கேட்கறாளே நினைச்சு நீங்கள் எல்லாத்தையும் சொல்லியிருப்பீங்க. கேட்கலடா, கேட்கல, நோட் பண்ணிட்டு இருக்காங்க. அது உங்களுக்கு புரியுதா? நம்ம சார் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பெரிய வித்தியாசமே தான். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கான பலன்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் மூன்றாம் வீட்டில் மறைந்திருந்த செவ்வாய், விபரீத ராஜயோகத்தை கொடுத்து கொண்டிருந்த செவ்வாய், 12 கூடியவன் மூன்றில் மறைந்து ராஜயோகத்தை கொடுத்தான். ஆமா கொடுத்தான். 2024 ஃபுல்லாக இதே தான் நீங்களும் சொல்றீங்க. யாரை கேட்டாலும் உங்களுக்கு கொடுத்தான். ராம்ஜி சார் உங்க பதிவு பார்க்கவே தேவையில்லை. ஏன்னா நீங்க பொதுவாகவே 12 ராசிக்கு நல்லதுதான் சொல்லுவீங்க, அது எங்களுக்கு தெரியும் சார். நல்லா புரிஞ்சுங்க, உலகம் ஃபுல்லாக எல்லாரும் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கான். எல்லா பையனும் வந்து என்ன பண்ணுறான்? பயங்கர ஸ்ட்ரெஸ்ஸு. இந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ரிலீவிங்காக என்ன பார்க்குறாங்கன்னா, என் வாழ்க்கையாவது நல்லா இருக்குமா, என் வாழ்க்கையாவது நான் உருப்படுவேனா அப்படிங்கிறதுக்காக பார்க்குறாங்க. தப்பு இருந்தால் சொல்லலாம், ஆனால் சும்மாவே வராததை ஒரு வரமுறை அப்படி ஆகிற மாதிரி இப்படி ஆகிற மாதிரி சும்மா அவன் நிம்மதி கெடுகிறதுங்கிறத தயவுசெய்து புரிஞ்சுங்க. ஸோ அதனால் அதனால் என்னோட ஸ்டைலில் எப்பயுமே நல்லா இருக்கிறத 90%, நல்லா இல்லாததை ஒரு 10% தான் சொல்லுவேன். காரணம் என்னென்னா, போதும் சார், அந்த நல்லா இருக்கிற 90 அந்த நல்லா இல்லாத 10 காப்பாற்றும். உங்கள் கணவருக்கு 25 நல்ல குணம் இருக்குது, ஒரே ஒரு கெட்ட குணம் இருக்குது. அந்த 25 நல்ல குணத்தை நீங்கள் ப்ரைஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அந்த ஒரு கெட்ட குணம் தன்னால் போயிடும். ஆனால் அந்த ஒரு கெட்ட குணத்தை நீங்கள் பிஞ்ச் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா 25 நல்ல குணமும் கன்வெர்ட் ஆகி கெட்ட குணமாக மாறிடும். நல்லா புரிஞ்சுங்க. யாருமே இந்த உலகத்தில் பாவிகள் இல்லை, யாருமே இந்த உலகத்தில் குற்றம் செய்தவர்கள் இல்லை. எல்லாரும் தெரியாமல் பண்ணுறோம், அதை உணர்ந்துட்டா எல்லாம் சரியாயிடும். ஸோ அப்போது இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு மூன்றில் இருந்த செவ்வாய் பகவான் ரிவர்ஸ் ஆகி ரெண்டாம் வீட்டிற்கு வருகிறார். 12க்கு உடையவன் அவன் 12க்கு உடையவன் ரெண்டாம் வீட்டிற்கு வந்தால், இப்படி புரிஞ்சுக்கணும், நல்லா புரிஞ்சுங்க. மிதுன ரிஷபராசிக்காரருக்கு 12க்குடைய மேஷத்தின் அதிபதி செவ்வாய் உங்களுக்கு எதுக்கு வருகிறார்? இதற்கு ரெண்டாம் வீட்டிற்கு வருகிறார். அவர் 12க்கு மட்டும்தானா என்றால் அவரே தான் 7க்கும், அவரே தான் 7க்கும். அப்ப 7 12 கூடியவன் உங்களுக்கு ரெண்டாம் வீட்டிற்கு வருகிறார்னு வச்சுக்கலாம். அப்ப ரெண்டாம் வீட்டில் வந்தவன் சும்மா இருக்கணும்ல. ரெண்டாம் வீட்டுக்கு வந்தவன் வக்ரமா வரான். வக்ரமா வரும்போது என்ன ஆகும்? 1ல minus into minus plus work out ஆகும். எதுல? விரயமா இருக்கிறவன் வக்ரமானா நல்லது நடக்கும். ஓகே, சந்தோஷம் சார். உங்கள்கிட்ட புடுங்க வந்தவன் அவன் மனசு மாறி கொடுத்துட்டு போயிட்டான்.
உங்களுக்கு பிடுங்க வந்தவன் மனசு மாதிரி கொடுத்துட்டு போயிட்டான், அதுவும் நல்லதுதான். ஆனால் 7 வக்கரமாகலாமா ஆகக்கூடாது. 7ங்கிறது என்ன? ஒய்ஃப் பிரச்சனை வர செய்யும். ஸோ ஆக இந்த ரெண்டு பிரச்சனைகள், அதை பற்றி தான் இப்போ பேச போகிறோம். ஸோ ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் வீட்டிலே யார் வருகிறார்? இவர் வருகிறார். செவ்வாய் பகவான் வக்ரமாகிறார். என்னைக்கு வக்ரமாகிறார்? வருகின்ற 19ஆம் தேதி ஜனவரி மாதம். ஜனவரி மாதம் வந்து உங்களுக்கு வக்ரமாயிட்டார். ரைட்டு, சந்தோஷம். அதுக்கப்புறம் அதனால் என்ன ஏற்படும்? அதனால் என்ன ஏற்படும் என்றால் விரயமே இனி இருக்காது. இனி நீங்கள் ஸ்கெடியூல்டு கேலண்டர் போட்டு டெய்லி இவ்வளோ பணம் ஒதுக்கி வைக்கணும், இவ்வளோ எடுத்து வச்சாதான் என்னால் அந்த ஃபேமிலி மேனேஜ் பண்ண முடியும். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் ஒரு பெரிய சார்ட் போட்டு வச்சிருப்பார். டெய்லியுமே அதில் டிக் பண்ணி டெய்லி எக்ஸ்பென்ஸ் அதில் டிக் பண்ணுவார். சார், நம்ம அப்பாலாம் இவ்வளோ நல்லா இருக்க காரணம் என்னன்னா, என் மாமனார் பார்த்துருக்கேன் சார், என் மாமனார் பார்த்துருக்கேன், ஒரு டைரி எடுத்து எழுதுவார். இன்னைக்கு காலைல பால் காசு இவ்வளோ ஆச்சு, இதுக்கு நான் இவ்வளோ செலவு பண்ணேன், இதுக்கு நான் இவ்வளோ செலவு பண்ணேன். மந்த் எண்டில் ரிவ்யூ பண்ணுவார். தேவையில்லாமல் நான் எவ்வளோ செலவு பண்ணுறேன் பாருன்ட்டு அந்த ப்ராப்ளத்தை அப்படியே எலிமினேட் பண்ணுவார். அவ்வளோதான், சரியாக போச்சு. Simple budget theory. பெரிய நிதியமைச்சர்லாம் ஒன்றும் தேவையில்லை, நம்ம வீட்டுக்கு நம்ம தான் நிதியமைச்சர். ஸோ அப்போது என்ன சொல்ல வரேன்னா, அப்படி அந்த விரயங்களை குறைக்க ஆரம்பிக்கிறதுக்கு ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. யார் ஒருவன், ரெண்டு பேர் பணக்காரன், யார் ஒருவன் நிறைய சம்பாதிக்கிறவன் பணக்காரன், யார் ஒருவன் கிடைத்த பணத்தை மிச்சம் பண்ணுகிறானோ அவன் பணக்காரன். ரெண்டு பேர் தான் பணக்காரன் இந்த உலகத்தில். ஸோ நீங்கள் கிடைச்ச பணத்தை மிச்சம் பிடிக்க போறீங்க. எதை எதெல்லாம் மிச்சம் பிடிக்க முடியுமோ அதெல்லாம் மிச்சம் பிடிச்சா அது உங்களுக்கு லாபம். ஸோ லாபம் என்பது அதனால நீங்கள் வந்து இப்போ இந்த ரெண்டாம் வீட்டிற்கு வரக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு என்னெல்லாம் தருகிறார் என்றால், 12 குடையவன் 2லிருந்து இந்த ரெண்டு விஷயத்தை பண்ணிட்டார். ஸோ அந்த 2ல் இருக்கக்கூடிய சனி பகவான், செவ்வாய் பகவான் வக்ரமானவர், 7 குடையவன் வக்ரமாக இருக்கார். அப்போ என்ன ஆகும்னா, ரிஷபராசிக்காரங்கெல்லாம் ஒய்ஃப் கிட்ட கான்ட்ரவர்சி ஏற்படும். என்னன்னே தெரில குருஜி, இனம் புரியாத ஒரு சுவர் எங்களுக்குள்ள வந்துருச்சு. நான் அவ கூட பேச மாட்டேங்கிறேன், அவன் என் கூட பேச மாட்டேங்கிறான், ரெண்டு பேரும் ரெண்டு பேரையும் விரும்ப மாட்டேங்கிறோம், என்ன காரணம்னே தெரில, எங்களுக்குள்ள சண்டை வந்துட்டே இருக்கு, சும்மாவே சண்டை வருது. சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா சும்மாவே சண்டை வரும். சண்டைக்கு காரண காரியங்கள்லாம் ஒன்றும் தேவையில்லை, சண்டை சும்மாவே வரும். அப்போது 7 குடையவன் ரெண்டாம் வீட்டில் வரும் பொழுது சும்மாவே பிரச்சனைகள் வரும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். சில பேர் பார்த்தீங்கன்னா, நான் உண்மையை சொல்கிறேன் உண்மையை சொல்கிறேன்னா அவங்க வீட்டில் இருக்கிற எல்லா உண்மையும் சொல்லிடுவான். நான் வந்து பழைய காதலி கீதாவை லவ் பண்ணேனா, அப்போ கீதா வீட்டில் இப்படி ஆச்சா அப்படி ஆச்சா, இது இப்போ ரொம்ப முக்கியம். அவங்களும் உட்காந்து அவங்களும் மோட்டிவேட் பண்ணுவாங்க. ஆ அப்படியா, அது உங்களுக்கு ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருந்திருக்குமே, அது எப்படி நீங்கள் தாண்டி வந்தீங்க, ஆ எல்லாம் கேட்டிருப்பாங்க. ஐயோ கேட்குறாளே நினச்சி நீங்கள் எல்லாத்தையும் சொல்லியிருப்பீங்க. கேட்கலடா கேட்கல, நோட் பண்ணிட்டு இருக்காங்க. அது உங்களுக்கு புரியுதா? நம்ம சார் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பெரிய வித்தியாசமே தான்.
அவங்கள்ட்ட இருந்து ஒரு விஷயத்தை அவங்க வாயிலிருந்து பிடிங்கிருங்க பார்க்கலாம். நீங்கள் உண்மையிலேயே நீங்கள் பெரிய ஆளாக இருக்கலாம். அவங்கள்ட்ட இருந்து அவங்க வீடு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம், ஆனால் உண்மையை சொல்லப்போனால் உங்கள் வீட்டாளுக்கு தான் பயங்கரமாக இருப்பாங்க. அவங்க வீட்டு ஆளுங்களை விட நீங்கள் நிறையா இருப்பீங்க. ஆனால் நீங்கள் உங்கள் ஓட்ட வாயினால் இந்த வந்திருக்கிற பற்றியா சித்தப்பா, இவன் ஒரு வீணாக போனவன், இவன் என் சொத்தை இப்படி பிடுங்கி வச்சுருந்தான், இப்படி எல்லாரை பற்றி ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்து வச்சுருப்பீங்க. ஆரம்பத்தில் அவங்க கேட்டுக்கும் போது நல்லா கேட்டுக்குவாங்க. ஒரு வருஷம் கழித்து திருப்பி சொல்லுவாங்க, யார் வந்திருந்தா வீட்டுக்கு, உங்கள் வீணாக போன சித்தப்பா நீங்கள் சொல்லுவீங்கல்ல, அவர் வந்திருந்தார் அப்படின்னு. சித்தப்பாவை சித்தப்பானே சொல்லியிருக்கலாமோ, இந்த கதையெல்லாம் சொல்லாமல் இருந்திருக்கலாமோ, இதுக்கே இந்த கதை. இதில் நிறைய பேர் தன்னோட சொந்த காதல் கதை, தம் அடித்த கதை, முதல்ல முதல்ல தண்ணி அடித்த கதையெல்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் இப்போ ரொம்ப முக்கியம், அவங்களாம் நோட் பண்ணிப்பாங்க. நீங்கள் யாருக்காவது அட்வைஸ் பண்ணும்போது ஏன் இந்த மாதிரி பண்ண அந்த மாதிரி பண்ணேன்னு சொல்லும்போது அவங்க அதை ஒரு பாயிண்டாக சொல்லுவாங்க, நீ ரொம்ப யோக்கியம் அப்படிம்பாங்க. ஸோ இப்போ இந்த 7 கோடியவன் வக்ரமானா என்ன ஆகும்னா, உங்களுடைய அந்தரங்கங்கள், உங்களுடைய ரகசியங்கள் போன்றவை வந்து கேலி பொருளுக்கு உள்ளாகப்படும் உங்கள் மனைவியால். அப்போ என்ன பண்ணும், வாயை மூடி சும்மா இருடா, ரோட்டை பார்த்து நேரா நடடா, அந்த மாதிரி தான் வாயை மூடி சும்மா இருக்கணும். நீங்கள் எந்த கண்டென்ட் பண்ணுறேங்கிற பேர் சென்சிட்டிவ் டாபிக்ஸ் எதுவும் நீங்கள் ரசிக்கிற மாதிரியே அவங்க ரசிப்பாங்கன்னு எதிர்பார்க்காதீங்க. அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை பற்றி பேசிட்டு போங்க, புரியுதா? ஸோ அது மட்டும் பண்ணாதீங்க. ஏழுக்குடைய வந்து உங்கள் ரெண்டாம் வீட்டில் வக்ரமாகிறார். அந்த வக்ரமாகக்கூடிய செவ்வாய் பகவான் 4 7 8 பார்க்குறார். அப்போது 2 3 4 5 பார்த்துட்டார். அஞ்சாம் இடம் என்பது என்ன? புத்திரஸ்தானம். புத்திரஸ்தானத்தை செவ்வாய் பார்த்துட்டார். செவ்வாய் புத்திரஸ்தானத்தை பார்த்தால் மின்னலை போல் ஒரு மகன் பிறப்பான். மின்னலை போல் ஒரு மகன். அவ பார்த்தீங்கன்னா யாருக்குமே அடங்க மாட்டான். மின்னலை போல் ஒரு மகன். செவ்வாய் நான்காம் வீட்டை பார்த்தார், மின்னலை போல் ஒரு மகன். அதே மாதிரி செவ்வாய் வந்து 2லிருந்து 7ஆம் பார்வையாக, செவ்வாய் 2லிருந்து 7ஆம் பார்வையாக 8ஆம் இடத்தை பார்க்கிறார். இதுதான் பிரச்சனை. மிதுன இந்த ரிஷபராசிக்காரர்கள் இந்த ஏப்ரல் 7 வரைக்கும் வண்டி எடுத்துகிட்டு போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக எடுத்துகிட்டு போகணும். சின்ன சின்ன ஆக்சிடென்ட் போன்ற பிரச்சனைகள்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்து செவ்வாய் பகவான் 9 பார்க்குறார். உடம்பு சரியில்லாம அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாம போகும், அவ்வளோதான். ஸோ அதனால் குடும்ப ரகசியங்களை ஒய்ஃப்கிட்டேயே ரொம்ப ஜாக்கிரதையாக வெளியிடுங்க. அதே மாதிரி 7 பார்ப்பதால் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா திருமண யோகங்கள் எல்லாம் தட்டி போகும். எப்படியாவது பிடிச்சி ஓகே பண்ணுற வழியை பாருங்கள். மனைவியோட பெரிய ப்ராப்ளத்தில் இன்வால்வ் ஆகாதீங்க. செவ்வாய் வந்து உங்களுக்கு உங்கள் ஜாதகத்துக்கு 8ஆம் இடத்தை பார்ப்பதால் உங்களுடைய அசையா சொத்துக்கள் போன்ற விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருங்க. இந்த செவ்வாய் மங்கள செவ்வாயாகி மங்களங்கள் எல்லாம் தரப்போகிறார். நல்வாழ்த்துக்கள். கீழே போயிட்டு இருக்க 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்கள் சொந்த ஜாதகத்தை அப்பாயின்மெண்ட் புக் பண்ணி பணம் கட்டி அப்பாயின்மெண்ட் புக் பண்ணி பார்த்து கொள்ளலாம். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி விஷ்ணுமாயா சாத்தனுக்கு பூஜைகள் நடக்கிறது. தமிழ்நாட்டில் இங்கே மட்டும்தான் விஷ்ணுமாயா சாத்தன் மடம் இருக்குது. இங்கே வந்து உங்களுக்கு தேவைப்படுற இந்த மாதிரி பிரச்சனை, விவாகரத்து, குழந்தையின்மை, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இங்கே விஷ்ணுமாயாவுக்கான யாகங்கள் செய்வதன் மூலம் 48 நாள் அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தருகிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.